வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தில் வேலை. காலி பணியிடங்கள் 467. பதவி technical assistant, attendant, junior assistant engineer, junior quality control analyst, engineering assistant உள்ளிட்ட பதவிகள். கல்வித் தகுதி ஐடிஐ, டிப்ளமோ, பிஎஸ்சி. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, திறன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 21/8/2024. இணையதள முகவரி https:/iocl.com/latestjob openings என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.